வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் தென்றலை பாடும் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். தென்றல் மலரிலும் நுழையும் மெல்லியலே, மலரிலும் நுழையும் மெல்லியலே, நீ என்னை தாலாட்டி தந்த தமிழில் உன்னை சீராட்டி வடித்தது இந்த கவிதை. மலரிலும் நுழையும் மெல்லியலே, நீ என்னை தாலாட்டி தந்த தமிழில் உன்னை சீராட்டி வடித்தது இந்த கவிதை. பொதிகையில் புறப்பட்டு பொருணையில் நடந்து, பொதிகையில் புறப்பட்டு பொருணையில் நடந்து, பூவுக்குள் மணந்து இலைகளில் ஆடும் இளம் தென்றலே. பொதிகையில் புறப்பட்டு பொருணையில் நடந்து பூவுக்குள் மணந்து இலைகள் ஆடும் இளம் தென்றலே, இலைகளில் ஆடும் இளம் தென்றலே. காவேரி கரை தொட்டு நெற்கதிரோடு சாய்ந்தாடும் காற்றே, காவேரி கரை தொட்டு நெற்கதிரோடு சாய்ந்தாடும் காற்றே. அலையில் தவழ்ந்து புனலில் நனைந்து, அலையில் தவழ்ந்து புனலில் நனைந்து, மலரில் மணக்கும் மென்காற்றே, மலரில் மணக்கும் மென்காற்றே. குழலுக்குள் பண்ணாகி, குழலுக்குள் பண்ணாகி, செவிக்குள் ஒலிக்கும் சங்கீதமே, குழலுக்குள் பண்ணாகி செவிக்குள் ஒலிக்கும் சங்கீதமே. மண் மணக்கும் உன்னால், மண் மணக்கும் உன்னால் என் எழுதுகோலும் மணக்கும் உன் புகழ் சொரிக்கும். மண் மணக்கும் உன்னால் என் எழுதுகோலும் மணக்கும் உன் புகழ் சொரிக்கும். இறகுகள் இல்லா பறவை நீ, நீ பறக்காத வானமே இல்லை, நீ பறக்காத வானம் இல்லை, வீசாத இடமும் இல்லை. வெற்றிடத்தையும் வெல்லும் உனை வெல்ல யாரும் இல்லை, வெற்றிடத்தையும் வெல்லும் உனை வெல்ல யாரும் இல்லை. நீ இல்லையேல் அணுவும் அசையாது, நீ இல்லையேல் அணுவும் அசையாது, பூமி பந்து சுற்றாது, பூக்கூட திறக்காது, பூக்கூட திறக்காது. பூங்காற்றே நீதானே எல்லா உயிருக்கும் சுவாச காற்றே, பூங்காற்றே நீதானே எல்லா உயிருக்கும் சுவாச காற்றே. மண் மணக்கும் என் எழுதுகோல் மணக்கும் உன் புகழ் சொரிக்கும், மண் மணக்கும் என் எழுதுகோல் மணக்கும் உன் புகழ் சொரிக்கும். ஆடை தாண்டி அங்கம் தவழும் தென்றலே, ஆடை தாண்டி அங்கம் தவழும் தென்றலே, தேகம் சிலிர்க்கும் தேன் சுரக்கும் உன் தீண்டலில், ஆடை தாண்டி அங்கம் தவழும் தென்றலே, தேகம் சிலிர்க்கும் தேன் சுரக்கும் உன் தீண்டலில், ஊடலும் கூடலாகும் ஊதக்காற்றில், ஊடலும் கூடலாகும் ஊதக்காற்றில், வாடையும் வசந்தமாகும் கோடையில், ஊடலும் கூடலாகும் ஊதக்காற்றில், வாடையும் வசந்தமாகும் கோடையில். காரிகையின் இடையில் நெளிந்தாடும் காற்றே, காரிகையின் இடையில் நெளிந்தாடும் காற்றே, அவள் கார்கூந்தல் ஆடும் ஊஞ்சலே. காரிகையின் இடையில் நெளிந்தாடும் காற்றே, அவள் கார்கூந்தல் ஆடும் ஊஞ்சலே. கவிஞருக்கோ பல ஏடுகளை தரும் அந்த ஆடலே, கவிஞர்களுக்கோ பல ஏடுகளை தரும் அந்த ஆடலே. பொதிகையில் புறப்பட்டு பொருணையில் நடந்து மஞ்சள் மலரிலும் வஞ்சி இடையிலும் கொஞ்சும் தென்றலே, அருவம் உருவம் நீ, எங்கள் ஆனந்தம் நீ, எங்கள் ஆயுளும் நீ. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.